மேடம் என்ன இது பதினோரு மணி போஸ்ட் மாதிரி ஆக்கிக்கிறேன்.
அப்படி போ. டேய் நில்றாங்க, முட்டி போடு.
அதா
போடுற முட்டிய.
அடிங்க அம்மா, நான் முட்டி போடவா?
ஏய் போடுறா.
எத்தனை பேரை நான் முட்டி போடுவேன் தெரியுமா?
முட்டிய அதெல்லாம் அப்போ, அதெல்லாம் அப்படா. இப்ப நீ தான் முட்டி போடணும். போடு, காலம் மாறிடுச்சுடா.
ஓ, ஆம்பளை கீழே பொம்பளை மேல மாறினா கூட மாறிட்டு இருக்கும்.
ஆமா போடு முட்டிய.
நம்ம ஏன் அந்த பக்கம் போறோம்?
போடுவாங்க. அப்படி போடுடா, அப்பதான் வசதியா இருக்கும்.
தேவனி
அப்படிடா தேவர் எப்படி இதெல்லாம் நீட்டு கையே,
ஈ மூச்சுங்க அப்படி படா
கை நீட்டுறா. நோ,
பின்னாடி போட்டுடும்.
இப்படி நீட்டுவான் கைய. என்ன அது?
அல்லா அல்லா.
இந்தா புடிடா.
ஏதா
ஐயோ தம்பி, இதுதான் பில்லு.
மேடம் கிளாஸ் மட்டும் கொடுத்துக்கிறேன், ஐடி எதனா வச்சுக்கிறேன்.
அதான பில்லு. அப்படியே எடுத்துட்டு பிச்சை எடுத்துட்டு வா, போ போடா.
போயா பில்லு. அப்புறம் என் பணம்
வராது. டேய், சுடுகாட்டுக்கு போன பணமோ இந்த தாசு கிட்ட வந்த பணமோ என்றுமே வீடு திரும்பாது.
போய்தாவா? போனாமோ?
ஞாபகம் வச்சுக்கோ.
அப்ப என் பணம் போய்தாவா?
ஆமாண்டா,
ஆயிரத்தி ஐம்பது.
வராது.
ஓ சீனிவாசா கோதண்டராமா, ஓ சீனிவாசா
பாத்துங்களா?
கள்ள கடையில காய் முண்ட நாய, ஒயின் ஷாப்புல உத வாங்கின நாய, சாக்கனா கடையில வாந்தி எடுத்த நாய, சாராய கடையில கடை வச்ச
நானா நானா?
ஆயிரத்தி ஐம்பது ஐம்பது போச்சு. கரண்ட் பில்ல கட்டோ எப்படியா எப்படியா மேடம்?
ஏய், don't touch me. சரியா கேக்குதா?
மேடம் பில்லும் கிடையாது.
புரியுதாடா? ஆமா
பில்லு இல்லாத போனா ஹெல்ப்பர் சேர்க்க மாட்டான்.
போனா அப்படியா?
பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டான்.
போனா என்ன பண்ணதுக்கு?
எதனா வேலை போட்டு கொடுங்க மேடம்.
என்கிட்ட என்னடா வேலை இருக்க போகுது? என்ன வேலை இருக்கு சொல்லு?
கை வேலையா? இந்த வேலை தானே ஊர்ல நீயா? ஏன் ஏரியா
பிளாக்.
ரொம்ப நல்லா இருக்கு.
கேட்டு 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 கேட்டு
நரம்பு தளர்ச்சி ஆயிடும். அப்புறம் கல்யாணம் பண்ண குழந்தை
என்னடா
எதனா வேலை போட்டு கொடுங்க.
வேலை இல்லடா.
வேலை எல்லாம் தேடி முட்டை போக மாட்டேன்.
அப்படின்னா உனக்கு வேலை வேணும், நான் குடுக்கட்டா?
என்ன இது உடுப்போட்டு தான் பார்த்துக்கிறேன்.
வேலை அப்படியா? சீக்கிரம் நடந்துருடா. சரி சரி. ஆனாலும் என் வீட்டை தேடி எத்தனையோ ஆம்பளைங்க வருவாங்க. அவங்கள ஒரு ஒரு ஆளா ஒரு ஒரு ஆளா ஒரு ஒரு ஆளா ஒரு ஒரு ஆளா
ஒரு ஒரு ஆளாக தேவடியா முடியும் எல்லாத்தையும் உரிமை உருமுறீங்களா?
சரிடா, ஒரு ஒரு ஆளா உள்ள அனுப்பி டோக்கன் போடணும்.
டோக்கன் போடுற வேலையா?
ஆமா,
அமெரிக்காவிலேருந்து நான் வந்த வேகன்னா இந்த வாய்ந்த கூட பில்லு கட்ட வரதுக்குப்பா. மேடம் இந்த வேலைக்கு பேர் என்ன?
என்னடா இந்த வேலைக்கு பேர் தான் டாபூர் மாமா வேலை.
அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்டா வேலை வாங்குறான்.
ஆமா,
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம் கட்டி தேவையான டாபர் மாமா. எம்மா நான் ஒரு டாபுருங்க.
ஆமா ஆமா ஆமா, நீ ஒரு டாபுரு தான்.
உமா மகேஸ்வரி பக்காவா இருக்கும்.
ரொம்ப இருக்குதா? நானா டாபுரு?
டேய் டேய் டேய், நீ தானே சொல்ற,
நீ கிடையாது.
நான் செய்ய மாட்டேன்.
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம் எடுத்தாந்து எப்படியா மேடத்தாண்ட கரண்ட் பில்லு கட்டுறது யாரு?
ஆ நீதான் நீதான் டாபுரு.
அப்ப நான் தானே டாபுரு. நான் தானே பாரு, நீ பாருங்க பாருங்க. நான் ஒரு டாபுருங்க.
அதே தான், நீ ஒரு டாபுரு தான்.
எங்க போட்டோ அங்க வந்துக்கிறான் இதோ நின்னுக்கிறான்.
நான் பாடுறாங்க, நான் என்ன பாடுறேன்?
கண்ணை தண்ணுக்கிறான் பாரு.
சரக்கு போட்டுருந்தானே. ஆமாடா பாய்.
நான் என்னப்பா பாடுறேன்?
எங்க அதுதான் அங்க பின்னாடி சுத்துறான்.
நீ நான் பாடுறேன்.
ஃபர்ஸ்ட் போனாங்க வந்து பின்னாடி போனாங்க ரெண்டு மூணு பேர்.
எல்லாம் யாரை வாய்க்கிறேன் தலைவா? நான் என்னன்னு பாடுறேன்.
அண்ணா நான் சொன்னா
நான் ஒரு டாபுரு நல்லா தான் செய்வேனுங்க.
நீ ஒரு டாபுரு தான், டாபுரு தான், டாபுரு தான், டாபுரு தான், டாபுரு தான்.
டாபுரு தான், டாபுரு தான். தேவடியா மேடம், தேவடியா மேடம். டாபுரு மாமா வேலை கொடுத்துக்கிறார்.
ஆமா.
மேடம் சைலண்ட்.
ஏய், ஏன் அப்படி சொல்லாதடா.
இந்த விப்பேடு கிராமத்துல
அக்கா வந்திருக்கண்டா, ஆரத்தி எடுங்கடா.
டேய் டப்பாங் டப்பாங்கடா.
என்னடா?
ரேட்டு என்னன்னு சொல்லு.
அப்படியா?
உன் ரேட்டை கேட்டு யாராவது வராங்களான்னு பாக்குறேன்.
கேட்டு ஆகட்டும். எப்படி தெரியுமா? பட்டு புடவைய தொட்டாம் ஓராயிரம் மாமா, ஓராயிரம். பக்கத்தில வந்து படுக்க ரெண்டாயிரம் மாமா.
தாதா தருகிட தைதோம் தருகிட தாதா தருகிட தைதோம் தருகிட தா தைதோம்
ஏன் இடையில வந்து நிக்கிற? உக்காரு அப்படியே.
டேய்,
ஒன் மணி உக்காந்துக்கிறீங்களா, நின்னுக்கிறீங்களா, நீங்க உக்காருங்களா?
பட்டு புடவைய தொட்டா உன் பக்கத்துல வந்து படுத்தா அடுத்த ரேட்டு
ஓராயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய். அடுத்து என்ன தெரியுமா? மல்லி முல்லை மூவாயிரம் மாமா, மூவாயிரம். உள்ளிருக்கும் மாதுள பழம், உள்ளிருக்கும் மாதுள பழம், உள்ளிருக்கும் மாதுள பழம் நாலாயிரம் மாமா.
தாதா தருகிட தைதோம் தருகிட தா தைதோம் தைதா தைதோம்
மல்லி முல்லை ஜாக்கெட்டை தொட்டா
மூவாயிரம்.
உள்ள இருக்கிற
உள்ள இருக்கும் மாதுளை பழம் நாலாயிரம் ரூபாடா.
மேடம் மாதுளம் பழம் நாலாயிரம் ரூபாவா?
என்னடா? ஆமா.
நான் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்தேனே,
ஆ,
தொட்டாங்க.
எனக்கு பாதி கூட உன் அர்த்த கையில கொடுத்துறீங்களா?
அத்தாடா. ஆமா ஆமாடா.
சைகோவா மாறிடுவேன் நான்.
ஐயா, அது என்ன தெரியுமா?
அடுத்த ரேட்டு
வட்ட வட்ட பாவாடை தொட்டாம் ஐயாயிரம் மாமா, ஐயாயிரம். உள்ளிருக்கும் பப்பிளி பழம், உள்ளிருக்கும் பப்பிளி பழம் ஆறாயிரம்.
தா தைதோம் தைதோம் தாதா தருகிற தைதோம் தருகிற தாதா தருகிற தைதோம்.
ஆ கூட ஒரு இரநூறுபா கைக்கு விடு.
வட்ட வட்ட பாவாடைய தொட்டா உள்ள இருக்கிற
ஐயாயிரம்டா. பப்புளி பழம் தான்.
ஓ பப்பளி போய் சூத்து கலப்பும்.
கண்ணுக்கு நல்லது.
கண்ணுக்கா உன் ரேட்டு ஆறாயிரம் ரூபாவா?
ஆமா ஆமாண்டா,
அவ்வளோ ஒர்த்து இல்லையா அதுல?
வந்து பார்த்தா தானே தெரியும்.
சரி, ஆறாயிரம் ரூபாய் யாருன்னா வச்சு ஆறாயிரம் ரூபாய் சுத்துக்கா, சுத்துக்கா. சூப்பர். மேடம் ஏழாயிரம் ரூபாய்.
என்னடா யாரும் வரலையா? ஆகட்டும்,
ஏ.
வராங்கள பாருடா.